அனைவருக்கும் வணக்கம். Madurai Tamil சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்று ஆறாம் வகுப்பு தமிழ் பாடநூலில் இருக்கக்கூடிய இன்பத்தமிழ் பகுதியில் இருக்கக்கூடிய புத்தக பயிற்சிகள் மற்றும் தமிழ் கும்மி பகுதியில் இருக்கக்கூடிய புத்தக பயிற்சிகள் எல்லாவற்றையும் இன்று நாம் பார்க்க போகிறோம். இன்பத்தமிழ் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்று. ஏற்றத்தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும். அ. சமூகம், ஆ. நாடு, இ. வீடு, ஈ. தெரு. சரியான பதில் அ. சமூகம். இரண்டு. நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்க்கு டேஸாக இருக்கும். அ. மகிழ்ச்சி, ஆ. கோபம், இ. வருத்தம், ஈ. அசதி. சரியான பதில் ஈ. அசதி. மூன்று. நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். அ. நில என்று, ஆ. நிலவென்று, இ. நிலவன்று, ஈ. நிலவு என்று. சரியான பதில் ஆ. நிலவென்று. நான்கு. அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். அ. அமுது கூட்டல் தென்று, ஆ. அமுது கூட்டல் என்று, இ. அமுது கூட்டல் ஒன்று, ஈ. அமு கூட்டல் தென்று. சரியான பதில் ஆ. அமுது கூட்டல் என்று. ஐந்து. தமிழ் கூட்டல் எங்கள் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். அ. தமிழங்கள், ஆ. தமிழெங்கள், இ. தமிழுங்கள், ஈ. தமிழ் எங்கள். சரியான பதில் ஆ. தமிழெங்கள். ஆறு. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். அ. செம்மை கூட்டல் பயிர், ஆ. செம் கூட்டல் பயிர், இ. செமை கூட்டல் பயிர், ஈ. செம்பு கூட்டல் பயிர். சரியான பதில் செம்மை கூட்டல் பயிர். இன்பத்தமிழ் பாடலின் கருத்துக்கு ஏற்றபடி பொருத்துக. ஒன்று. விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோள், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். ஒத்த ஓசையில் முடியும் இயைபு சொற்களை எடுத்து எழுதுக. எடுத்துக்காட்டு பேர், நேர். விடைகள் பேர், நீர், பேர், ஊர், பால், வேல், வான், தேன், தோள், வாள்.
தமிழ் கும்மி. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்று. தாய்மொழியில் படித்தால் டேஸ் அடையலாம். அ பன்மை, ஆ மேன்மை, இ பொறுமை, ஈ சிறுமை. சரியான பதில் ஆ மேன்மை. இரண்டு. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கிவிட்டது. அ மேதினி, ஆ நிலா, இ வானம், ஈ காற்று. சரியான பதில் அ மேதினி. மேதினி என்றால் உலகம் என்று பொருள். மூன்று. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். அ செந் கூட்டல் தமிழ், ஆ செம் கூட்டல் தமிழ், இ செம்மை கூட்டல் தமிழ், ஈ செம்மை கூட்டல் தமிழ். சரியான பதில் ஈ செம்மை கூட்டல் தமிழ். நான்கு. பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். அ பொய் கூட்டல் அகற்றும், ஆ பொய் கூட்டல் கற்றும், இ பொய்ய கூட்டல் கற்றும், ஈ பொய் கூட்டல் எகற்றும். சரியான பதில் அ பொய் கூட்டல் அகற்றும். ஐந்து. பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். அ பாட்டிருக்கும், ஆ பாட்டிருக்கும், இ பாடிருக்கும், ஈ பாடியிருக்கும். சரியான பதில் அ பாட்டிருக்கும். ஆறு. எட்டு கூட்டல் திசை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். அ எட்டு திசை, ஆ எட்டி திசை, இ எட்டு திசை, ஈ எட்டி இசை. சரியான பதில் அ எட்டு திசை. நயம் உணர்ந்து எழுதுக. பாடல் அடிகளில் முதல் எழுத்து ஒன்று போல் வரும் மோனை சொற்களை எடுத்து எழுதுக. மோனை என்பது முதலாம் எழுத்து ஒன்று போல் அமைவது மோனை ஆகும். முதலில் வரக்கூடிய சொல்லோ எழுத்தோ ஒன்று போல் அமைவது. கொட்டுங்கடி கோதையரே. கோ கோ ஒன்று போல் அமைந்துள்ளது. எட்டு திசை எட்டிடவே. ஊழி ஊற்றெனும், ஆழி அழியாமல், பொய் பூண்டவரின், மெய் மேதினி.
பாடல் அடிகளில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் எதுகை சொற்களை எடுத்து எழுதுக. எதுகை என்றால் இரண்டாவது எழுத்து ஒன்று போல் அமைய வருவது எதுகை ஆகும். கொட்டுங்கடி எட்டு திசை. இதில் இரண்டாவது எழுத்தாகிய ஈட்டு என்பது ஒரே போல் அமைந்துள்ளது. ஊழி ஆழி பொய் மெய். பாடல் அடிகளில் இறுதி எழுத்து ஒன்று போல் வரும் இயைபு சொற்களை எடுத்து எழுதுக. இயைபு சொற்கள் என்றால் பாடலின் இறுதியில் வரக்கூடிய எழுத்து சொற்கள் ஒத்த ஓசையை உடையதாக வருவது இயைபு சொற்களாகும். கண்டதுவாம், கொண்டதுவாம், நின்றதுவாம், பூட்டிருக்கும், பாட்டிருக்கும், காட்டிருக்கும். அடுத்ததாக ஆசிரியர் குறிப்பு. பாரதிதாசன். ஒன்று. பாரதிதாசனின் இயற்பெயர் டேஸ். விடை சுப்புரத்தினம். இரண்டு. பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை டேஸ் என மாற்றிக்கொண்டார். விடை பாரதிதாசன். மூன்று. பாரதிதாசன் தம் கவிதைகளில் டேஸ் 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 முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாய் பாடியுள்ளார். விடை பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. நான்கு. பாரதிதாசன் டேஸ் என்று போற்றப்படுகிறார். விடை புரட்சி கவி. ஐந்து. பாரதிதாசன் டேஸ் என்று சிறப்பிக்கப்படுகிறார். விடை பாவேந்தர். ஆறு. இன்பத்தமிழ் பாடல் பாரதிதாசன் கவிதைகள் என்ற நூலில் டேஸ் என்னும் தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது. விடை தமிழ். பெருஞ்சித்திரனார். ஒன்று. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் டேஸ். விடை மாணிக்கம். இரண்டு. பெருஞ்சித்திரனார் டேஸ் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். விடை பாவலரேறு. மூன்று. பெருஞ்சித்திரனார் டேஸ் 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 முதலான நூல்களை இயற்றியுள்ளார். விடை கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக்கொத்து, நூறாசிரியம். நான்கு. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய டேஸ் நடத்தினார். விடை இதழ்களை. ஐந்து. தமிழ் கும்மி பாடல் டேஸ் எனும் நூலில் இடம்பெற்றுள்ளது. விடை கனிச்சாறு. ஆறு. கனிச்சாறு டேஸ் தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. விடை எட்டு.